ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். டெய்லி லைஃப்பில் நமக்கு வந்து தேவைப்படக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி குக்கரில் நம்ம வந்து யூஸ் பண்ணுற விசில் எல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே க்ளீன் பண்ணி நம்ம வந்து வைக்கல அப்படின்னா அந்த நம்ம வந்து குக்கர் யூஸ் பண்ணும்போது அந்த ஏர் வந்து கரெக்டாக ரிலீஸ் ஆகாமல் இது வந்து வெடிக்கிறதுக்குமே வந்து சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து உள்ளே போயிட்டு அந்த விசில் வரும்போது நம்ம உள்ள பருப்பு இந்த மாதிரிலாம் வேக வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாமே வந்து லீக் ஆகும்போது இந்த மாதிரி போயிட்டு உள்ளே அடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்போது நமக்கு குக்கர் வந்து சமைக்கும் போது வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்போ நான் சொல்கிற மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தனியாக கழட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கழட்டும் போது நீங்கள் அந்த நட்டெல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எனக்கு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால மிஸ் ஆகிடும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் சோடா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக விம் லிக்விட் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா போதும். அது கொதித்து மேலே வரும்போது அந்த நுரையில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டஸ்ட்டு வந்து வெளியில் விட்டு வந்திருக்கு பாருங்கள். ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க, இந்த மாதிரி கழுவுறதுக்கு நாங்கள் டெய்லியுமே வந்து பாத்திரம் கழுவும் போதே வந்து இதை க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு வெளியில் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது தண்ணியில் வந்து கொதிக்கும் போது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு நல்லாவே ஹீட் பண்ணி உள்ளே அடைச்சிட்டு இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து வெளியில் தள்ளிடும். ஸோ அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சதுக்கப்புறமா அந்த மாதிரி ஒரே ஒரு ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே குட்டி குட்டி ஃபுட் பார்ட்டிகல்ஸ் ஏதாச்சும் அடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். ஸோ எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி தேய்ச்சி நம்ம வந்து தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வைக்கிறதுனால நம்ம வந்து குக்கரில் இந்த விசில் வந்து யூஸ் பண்ணும்போது எப்போவுமே நமக்கு வந்து குக்கரில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் இன்னொரு தண்ணியில் ஃபுல்லாகவே வந்து அலசி நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் காமிக்கும் போது எந்த அளவுக்கு அழுக்காக இருந்தது, இப்போ பாருங்கள் அந்த கரை எல்லாம் போயிட்டு நல்லா பளிச்சுன்னு புதுசாக இருக்க மாதிரி இருக்குது இல்லையா. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்ததுன்னா ஓகே, தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக தண்ணியிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு குட்டி டவலில் போட்டு இது எல்லாத்தையுமே தொடச்சிட்டு நம்ம இது எல்லாத்தையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எப்போவுமே இந்த மாதிரி விசில்லாம் நீங்கள் வந்து கழட்டி வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த நட்டு எல்லாமே வந்து தனியாக பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்று மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு அது ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து மாட்டி விட்டுடலாம்.
டிப் நம்பர் 2 என்னன்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி வெங்காயம்லாம் நம்ம வந்து சமையலுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தோல் எல்லாத்தையுமே நம்ம வந்து உரிச்சதுக்கு பிறகு அதை வந்து தூக்கி குப்பையில் போட்டுருவோம். ஒரு சிலர் மட்டும் செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக அப்படியே வந்து அந்த தோலை செடிகளில் வந்து போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த தோல் எல்லாமே மண்ணோட மண்ணாக வந்து மக்கி போகிறதுக்கு நமக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ சீக்கிரத்தில் வந்து செடி வளரணும், நல்லா க்ரோத் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தோலை வந்து சேர்த்தது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து டீ தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரத்தில் கொதித்து நல்லா கலர் மாறி வரும். இந்த டைமில் இறக்கிட்டு இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே வச்சிடலாம். நல்லா இது வந்து ஆறுனதுக்கு பிறகு இதை வந்து ஒரு பக்கெட்டில் நான் வந்து வடிகட்டிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வந்து யூஸ் பண்ணி வடிகட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் உங்ககிட்ட வாழைப்பழ தோல் இருந்துச்சு அப்படின்னா வெங்காயம் வந்து கொதிக்குது இல்லையா, அந்த டைமில் அந்த தோலையும் வந்து சேர்த்து கொதிக்க விடுங்க. இன்னுமே கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி நம்ம இதை வந்து டைலூட் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றுனதுக்கு அப்புறமா நான் அந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நான் என்னோட செடிகளுக்கு வந்து இப்படி தான் கொடுப்பேன். நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோ பார்க்குறவங்க கேட்பீங்க, அந்த மாதிரி மணி பிளான்ட்டெல்லாம் நல்லா வச்சுருக்கீங்க, நல்லா உங்களுக்கு மட்டும் நல்லா வருது, நல்லா பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணுற ஒரே ஒரு உரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். வேறு எதுவுமே நான் வந்து கொடுக்கறது கிடையாது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் நர்சரியில் ஒரு 60 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி பாட்டில் தான் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நான் வாங்கிட்டு வரும்போது பக்கத்தில் இன்னொரு பாட்டில் வந்து வச்சுருக்கேன்ல, இந்த சைஸில் தான் இருந்துச்சு. அதுதான் பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா இந்த மாதிரி தண்ணி வந்து கொடுக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு நல்லா எனக்கு வந்து வளர ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு இந்த மாதிரி குட்டியாக 2 பாட் எடுத்து அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி இதில் வச்சு இதுவுமே வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா பச்சை பசேல்னு நல்லா அடர்த்தியாக வந்து வளர்றதுக்கு இது வந்து இப்படி கொடி விட்டு வருது இல்லையா, அந்த கொடியை உள்பக்கமாக அப்படியே ரவுண்டாக சுற்றிக்கிட்டே வாங்க. சுற்றிட்டு வரும்போதே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மண் வந்து போட்டு அந்த வேர் எல்லாத்தையுமே வந்து மூடி கவர் பண்ணி விட்டுருங்க. இப்போது இந்த தண்ணியை வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்தோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக இலைகள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேர்களில் வந்து படுற மாதிரி உள்ளுக்குள்ளேயும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இது மட்டுமே போதும் உங்களுக்கு. நீங்கள் வீட்டில் வந்து மணி பிளான்ட் வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒரே ஒரு தண்ணி மட்டும் கொடுத்தா போதும். வாரத்தில் ஒரு தடவை கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ கொஞ்சம் மழை எல்லாம் பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம இதை அதிகமாக கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. சம்மர் டைமில் வந்து செடிகள் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அதோட க்ரோத் வந்து கண்டிப்பாக பாதிக்கும் இல்லையா, அந்த டைம்லலாம் நீங்கள் இது வந்து கொடுத்து பாருங்கள். செடிகள் வந்து நல்லா பச்சை பசேல்னு வளர ஆரம்பிக்கும். நான் அதுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் நான் வளர்க்குற எல்லா செடிகளுக்குமே வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன்.
பார்த்திங்கன்னா வெளியிலையும் வந்து அந்த பச்சை கலர் மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து வெத்தலை கொடி வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் நிறைய பேர் வந்து பார்த்துருந்தீங்க. முன்னாடி வந்து வச்சுருந்தது நல்லா ஹைட்டாக எனக்கு கொடி வந்து படர்ந்து இருந்தது. அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி பட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் புதுசாக வந்து வாங்கி நட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான ஒரு சில முக்கியமான செடிகள் மட்டும் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அதுக்குள்ளே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போவுமே நம்ம வந்து வீட்டில் கொஞ்சமான ஒரு சின்ன இடம் இருந்தது அப்படின்னா கூட அதில் ஒரு 2 செடி வந்து வச்சு வளர்க்கும்போது அது பச்சை பசேல்னு அதை பார்க்கும்போதே நமக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து வீட்டில் வந்து வேலை செய்கிற டைம் போக மீதி டைம் கொஞ்சம் நேரம் இந்த செடியோடையே வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். காலையில் எழுந்தால் அந்த ஒரு கப்பு டீ குடிக்கும்போது இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுலேயே ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இடம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நிறைய செடிகள் வந்து வச்சு வளர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இருக்கிற இடத்துக்குள்ளே கொஞ்சமாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முருங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக நிறையா வந்து தேவைப்படும். ஒரு குட்டியாக ஒரு சாம்பார் வந்து சின்னதாக வைக்கிறோம் அப்படின்னும் போது கூட 4 இலை வந்து நம்ம பறித்து போடுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா புதினா வந்து நான் சமையலுக்கு கிள்ளினது போக அது வந்து நட்டு வச்சுருக்கேன். ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம வந்து வீட்டில் சமையலுக்கு தேவையான இதை வந்து நம்ம செடிகள்ல இருந்தே வந்து எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி தண்ணி நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். உங்களோட செடிகள் வந்து அல்டிமேட்டாக வந்து வளர ஆரம்பிக்கும். செடிக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா எப்போவுமே இந்த மணி பிளான்ட்டு மட்டும் நான் உள்ளுக்குள்ளே தான் வந்து வச்சுருப்பேன். வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். முன்னாடி டேபிளில் வந்து வச்சுருப்பேன். வாரத்தில் ஒரு தடவை அந்த எடுத்துகிட்டு போயிட்டு சிங்கில் வச்சு நல்லா அந்த இலை எல்லாமே நல்லா வாஷ் பண்ணினதுக்கு பிறகு அதுக்கு இந்த மாதிரி ஒரு தண்ணி கொடுத்ததுக்கு பிறகு எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து மணி பிளான்ட்டு நல்லா வளரும். ஒரு சிலர் வந்து சொல்கிறீங்க எங்களுக்கு மட்டும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு. கண்டிப்பாக இந்த ஐடியாஸ்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சன். ஸோ இந்த கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா மார்பிள்ஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து எனக்கு இந்த பக்கம் ஒரு ஓரத்தில் மட்டும் இந்த மாதிரி வந்து கரை அதிகமாக பிடிச்சிருக்கு. இதை வந்து 2-3 பொருட்கள் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து க்ளீன் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து அந்த கரை போகலை. ஸோ அதுக்காக நான் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். செம்ம சூப்பராக எனக்கு அந்த கரை போயிடுச்சு. ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புளிச்ச இட்லி மாவு வந்து சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சோடா தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு பாதி அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு வந்து பிழிஞ்சு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து எதுவும் சேர்த்துக்காதீங்க. வெறும் எலுமிச்சம்பழம் சாறுலேயே வந்து நல்லா இதை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். அதுக்கப்புறம் இப்போ அது 2 பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பாக்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து அந்த லிக்விட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கரை இருக்கிற எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக அந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே நான் வந்து கவர் பண்ணி இந்த மாதிரி கையிலேயே வந்து தேய்ச்சி விட்டுறேன்.
இதை வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் நான் அப்படியே வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை தேய்ச்சி கழுவிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சிலிண்டருக்கு கீழெல்லாம் கரை படியும் இல்லையா, அந்த கரைக்கும் வந்து நான் இதை யூஸ் பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பராக எனக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிது. நம்ம கடைகளில் வந்து காசு கொடுத்து நம்ம வந்து வாங்கி போட்டு க்ளீன் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வீட்டில் நம்மளே வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். 1 ஹவர் கிட்ட நல்லாவே வந்து காஞ்சு போச்சு. இப்போ இதை வந்து நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பச்சை கலர் நார் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸ்டீல் நார் போடுறதா இருந்தாலும் உங்களோட இஷ்டம் தான், எது வேணாலும் போட்டு தேய்ச்சிக்கலாம். இது வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த உப்பு தண்ணி கரை இதெல்லாமே வந்து சூப்பராக போயிடும். இது வந்து உப்பு தண்ணி கரையாக என்னென்னு எனக்கு சொல்ல தெரியல. ரொம்ப நாளாக அது வந்து அந்த கரை அப்படியே படிஞ்சே இருந்துச்சு. நானும் நிறையா பொருள்லாம் யூஸ் பண்ணி லிக்விடெல்லாம் யூஸ் பண்ணி ரெடி பண்ணிலாம் நான் வந்து தேய்ச்சி பார்த்தேன், எனக்கு போகலை. ஃபைனலாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது ஈஸியாகவே எனக்கு வந்து போயிடுச்சு கரை. இதை வந்து நம்ம பாத்ரூமில், டைல்ஸில், அதுக்கப்புறம் வந்து வால்லெல்லாம் கூட நமக்கு வந்து கரை அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி தேய்ச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் பாக்ஸ்க்கும் பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ்க்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுக்கு ரொம்ப சூப்பராக வந்து விட்டு போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பக்கம் சிலிண்டர் வச்சுருந்த இடத்துல வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையுமே வந்து தேய்ச்சி விட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து தொடச்சி விட்ட மாதிரி அந்த அழுக்கு எல்லாமே வந்து விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி ஷேர் பண்ணின எல்லா ஐடியாஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா வீடியோவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.